ranipet மாவட்டம் ஆற்காடு தனியார் கல்லூரியில் போதை இல்லாத தமிழகம் உருவாக வேண்டுமென தெரிவித்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் நாடகம் நடத்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழகத்தை போதைப் பொருட்கள் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசு சார்பில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதுடன் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் போதைக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய விளம்பர பேனர்கள் வைத்தும் விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. இதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் ட்ரிபிள் எஸ் கல்லூரியில் போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தை உருவாக்க மாநில அளவிலான பெருந்திரள் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் போதைப் பொருட்கள் பயன்படுத்த மாட்டோம், போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என மாணவ மாணவிகள், அரசு அதிகாரிகள், காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று
அர்ப்பணிப்போடு பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் போதையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து நாடக வடிவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மகளிர் குழு சார்பில் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது.
ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நரம்புல ஊசி போட்டு நாசமாவுறான், உடம்புல நுரையீரல் கெட்டுதானே போறான், மாத்திரை கஞ்சாவின் சரக்கு தேடி ஓடுறான், ஆள்களும் போதை கிட்ட அடிமையாக ஆகுறான். விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. வேணா போத மாறும் பாத, அதை ஓர கட்டி வச்சுட்டாக்க உலகத்தில் நீதான் வேணும். விட்டு ஒழிக்கணும் கெட்ட பழக்கத்தை, நீ கட்டி காக்கணும் நம்ம சமூகத்தை. நன்றி.
நீ என்ன எல்லா இளைஞர்களும் வரல வேண்டும். என்ன சொல்றா?
என்னால் இதை விட முடியாது. நான் திருந்தவும் மாட்டேன்.
முடியாதா? டேய், நீ ஆண் என்ற புகையிலைக்கு அடிமையானால் உனக்கு மரணம் இப்போதே என் பாதையில இப்போதே யமதர்மன். ஆ.
இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம், ஆற்காடு நகராட்சி துணைத் தலைவர் பவளக்குடி சரவணன், வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், ட்ரிபிள் எஸ் கல்லூரி தாளாளர் சங்கர் மற்றும் வட்டாட்சியர் கவிப்பித்தன் உட்பட ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.